வணக்கங்க. நான் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் E I D பாரியிலிருந்து கரும்பு சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு எட்டு ஏக்கரை பண்ணியிருக்கிறேன். அஹ், முதல்ல நடவு கரும்பு வந்து அஹ், ஆள் மூலியமாக போட்டது ஒரு அஞ்சரை ஏக்கரை போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு மூணு ஏக்கரை வந்து மிஷின் மூலியமாக போட்டேன். மிஷின் மூலியமாக மூன்றரை அடி பாரில் நல்லா இருக்குது, ஒரே சீராக இருக்குது. கரணை வந்து அஹ், ரெண்டே கால் டன் இருந்தால் போதும். அது வந்து நமக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள கரணை முடியுது. ஆளாக இருந்ததுன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரும், முப்பதாயிரம் கரணை வேணும். இது வேலைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆஹ் ஒரே ரெண்டே நாளில் போட்டு போயிடுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஏக்கரை போட்டுறாங்க. ஆளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஆள் தேடிக்கிட்டு ஒரே சிரமமாக இருக்குது. கரணை அதிகமாக உழுவும். இது வந்து க- ஒரே சீராக இருக்குது. முளைப்பு திறன் சீராக இருக்குது. அப்புறம் ஆஹ் பணமும் வந்து அது வந்து இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதில் வந்து பத்தொன்பதாயிரம் ரூபா வருது. ஒரு எட்டாயிரம் டு ஒன்பதாயிரம் மிச்சமாகுது. ஆம், அப்புறம் பயிர் எண்ணிக்கையுமே ஒரே மாதிரி இருக்குது. பாருமே ஒரே மாதிரி நல்லா அழகாக போட்டுட்ருக்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத முளைப்பு திறனும் பார்த்தா நல்லா முளைச்சிருக்குது. அஹ் பார்த்தா டன்னேஜும் இது கூட வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. E I D பாரியிலிருந்து ஒரு நாற்பது ஏக்கரா வாட்டு பண்ணியிருக்கிறாங்க. என் தம்பி முதல்ல ஒரு ஆஹ், ஒரு ஒரு ஏக்கரா ஃபஸ்ட்டு ட்ரையல் போட்டு அதுவும் பார்த்தா ஒரு நாலு மாதம் ஆகுது. அது நல்லா இருக்குது. பயிர் எண்ணிக்கை தூர் வெடிப்பெல்லாம் ரொம்ப நல்லா வெடிச்சிருக்குது. ஆஹ் வயலில் போட்டிருக்கிறாங்க. ஆஹ் இது வந்து நல்லா நீங்கள் நல்லா இது வந்து மிஷின் மூலியமாக போட்டு ஆள் பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணலாம். நம்ம அஹ், தமிழ்நாட்டிலேயே நம்ம E I D Parry அஹ், தாமரப்பாளையம் கோட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு இந்த மிஷின் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நாலு விதமான வேலைகளை செய்து, ஒன்று வந்து கரணை வெட்டி போட்டுருது. ஒன்று வந்து ஒ- சின்ன மினி டிராக்டரில் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அஹ், பார் வந்து சீராக இருக்குது. அப்புறம் மூடுறது வந்து அதே மூடி கொடுத்துருது. மூடி கொடுத்துருது. உள்ள வந்து உப்பு விதைச்சு கொடுத்துருது. அது மாதிரி நாலு விதமான வேலைகளை செய்யுது. அப்புறம் ரொம்ப நல்லாவும் ஓட்டுற ஆளுகளும் நல்லா ஓட்டுறாங்க. நல்லா நீட்டாகவும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு இது வந்து இங்கேயே இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே நம்ம ஏரியாவிலே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்கள் விவசாயிகளெல்லாம் எல்லாம் ந- நீங்கள் நீட்டாக இதை வந்து மிஷின்லேயே போடலாம். ஆள் பற்றாக்குறைக்கு வந்து இது ஒரு பெரிய நிவாரணமாகும். வந்து இதை பயிர் எண்ணிக்கை பாருங்க. இதெல்லாம் வயல்ல காமிக்கிறாங்க. அஹ் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கடும் கரும்பு இயந்திரம் மூலயமா நடவு செஞ்சது. இது விவசாய பெயர் வந்து பொன்னுசாமி. கடந்த ஜூன் மாதம் வந்து இந்த கரும்பு நடவு செஞ்சுருக்கோம் இயந்திரம் மூலயமா. பாருங்க, கரும்போட வளர்ச்சி எவ்வளோ சீராக இருக்குது. தூரோட கிளைப்பும் பாருங்க, எந்த இடத்துலையுமே கேப் இல்லாமல் தூர் நல்லா அந்த அளவுக்கு கிளைச்சிருக்கு. கரெக்டாக கரும்புக்கு வந்து நூற்றி பதினாறு நாள் தான் ஆகுது. க பாருங்க, கரும்போட வளர்ச்சி எவ்வளோ நல்லா இருக்குன்றதை பாருங்க.